அனைவருக்கும் வணக்கம். சற்று கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மத்திய பட்ஜெட் தாக்கலில் என்னென்ன புதிய அறிவிப்புகள், என்ன புதிய அம்சங்கள் இடம்பெற்றுள்ளது என்பது தற்போது பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. உங்களுக்கு மத்திய பட்ஜெட் தாக்கல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பற்றி பல முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்க இருக்க பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். புதிய அரசு பட்ஜெட் நாளை தாக்கல் செய்யப்பட உள்ளது. இந்த பட்ஜெட்டில் பல்வேறு துறைகளில் முக்கிய அறிவிப்புகள் வெளியாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. குறிப்பாக வருமான வரி விலக்கு உச்சவரம்பை உயர்த்த வேண்டும் என கோரிக்கைகள் எழுந்து வரும் நிலையில் இது தொடர்பாக அறிவிப்புகள் வெளியாகலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. பாஜக அரசு அமைய ஆந்திராவின் தெலுங்கு தேசம் கட்சியும் பீகாரின் ஐக்கிய ஜனநாயக தளம் கட்சியும் முக்கிய தூணாக உள்ளது. தங்கள் மாநிலங்களுக்கு அதிக நிதி ஒதுக்க வேண்டும் என்று இருவரும் கோரிக்கை ஒன்று வைத்துள்ளனர். குறிப்பாக ஆந்திர முதலமைச்சர் சந்திரபாபு நாயுடு இது தொடர்பாக மத்திய அரசிடம் வலியுறுத்தி வருகின்றனர். அதாவது ஆந்திராவிற்கு ஒரு லட்சம் கோடி ரூபாய் சிறப்பு நிதியாக ஒதுக்க வேண்டும் என அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக அதற்கான ஆந்திர அரசு பட்ஜெட் தாக்கல் செய்வதை ஒதுக்கி வைத்துள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். சந்திரபாபு நாயுடு கோரிக்கையை மத்திய பாஜக அரசு நிறைவேற்றுமா? அப்படியானால் பிற மாநிலங்களின் கோரிக்கைகள் குறித்து என்ன முடிவெடுக்கும் என எதிர்பார்க்கப்பட்டுள்ளது. அதேபோல் தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் மத்திய பட்ஜெட்டில் தமிழக மக்களுக்கு பல திட்டங்கள் நிறைவேற்றி கொடுக்க வேண்டும் என பல புதிய திட்டங்களுக்கு அவர் அடிக்கல் நாட்டியுள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். அதன்படி நாடாளுமன்ற தாக்கல் செய்யப்பட்ட பட்ஜெட்டில் மூன்று ஆண்டுகளாக விடுவிக்கப்படாமல் இருக்கும் சென்னை மெட்ரோ ரயில் திட்டங்களை நிதியை ஒதுக்க வேண்டும் என அறிவிக்கப்பட்டனர். தாம்பரம் செங்கல்பட்டு இடையேயான மேம்பால விரைவுச்சாலை திட்டங்களுக்கு ஒப்புதல் அளிக்க வேண்டும். பத்தாண்டுகளாக வருமான வரி சுமை குறைக்கப்படும் என நடுத்தர குடும்பங்களுக்கு எதிர்பார்ப்பை நிறைவேற்ற வேண்டும். கோவை மற்றும் மதுரை மெட்ரோ ரயில் திட்டங்களுக்கு ஒப்புதலை அளிக்க வேண்டும். தமிழகத்தில் ஏற்கனவே அறிவிக்கப்பட்டுள்ள மற்றும் புதிய ரயில்வே திட்டங்களை விரைந்து செயல்படுத்த போதிய நிதி ஒதுக்க வேண்டும் என அவர்கள் வலியுறுத்தியுள்ளனர். கிராமப்புற மற்றும் நகரப்புற வீட்டு வசதி திட்டங்களின் கீழ் கட்டு கட்டப்படும் வீடுகளுக்கான செலவு வரம்பை உயர்த்த வேண்டும் என தற்போது தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் வலியுறுத்தியுள்ளதாக முக்கிய அறிவிப்பு ஒன்று அறிவிக்கப்பட்டனர். இதனால் நாளை நாட்கள் பட்ஜெட் தாக்கல் நிறைவு பெறும் என அறிவிக்கப்பட்டனர். நன்றி, வணக்கம்.